ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் இல்லை இல்லை ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம்னே சொல்லலாம், ஒரு லாங் ட்ரிப் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். லாங் ட்ரிப்னால் இது வந்து ட்ரிப் இல்லை, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக நாங்கள் தேனி வரைக்கும் போக வேண்டியது இருந்துச்சு. ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் கிட்ட வந்து பஸ் பிடிச்சி போயிருந்தோம். தேனிக்குன்னு போகிறதாயிருச்சு. ஸோ அந்த பக்கம் என்னென்ன விசிட் பண்ண வேண்டிய டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கோ அதெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருந்தோம். மதுக்கரை நகராட்சி ஆணையாளரோட பையனுக்கு வந்து மேரேஜ், ஸோ அதுக்காக தான் போயிருந்தோம். தொண்டை பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு மாதிரி கரகரப்பாக இருந்துச்சு. வாய்ஸ் ஏதாவது ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி மாற்றி மாற்றி குளிச்சு குடிச்சு அப்புறம் இந்த அருவியிலலாம் போய் ஆடி தொண்டை பார்த்திங்கன்னா ரொம்ப கரகரன்னு இருக்குது. ஸோ நாங்கள் வந்து சொன்ன மாதிரி ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் கிட்ட வந்து பஸ் போட்டு கிளம்பியாச்சு. மார்னிங் ஒரு நைன் நைன் தேர்ட்டி போல் இருக்கும் கிளம்பிட்டோம். நல்ல சாங்ஸ் எல்லாம் போட்டுட்டு வைப் பண்ணியே தான் போயிட்டு இருந்தோம். பஸ்ஸில் வர்றவங்களை எல்லாத்தையும் கலாய்ச்சிட்டு என் கூட இன்னொரு பொண்ணு வந்திருந்தாங்க உஷான்னு சொல்லிட்டு. அவங்க வந்து கொஞ்சம் நல்லா என்டர்டெயின் பண்ணுற மாதிரி அவங்க வந்து பஸ்ஸில் வர எல்லாத்தையும் கலாய்ச்சிட்டு ஹாய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஃபன்னாக போயிட்டு இருந்தது.
I miss the rasmalai at the wedding, yeah.
Myntra end of season sale is live. Shop now.
கை காட்டுங்க கோகிலா. பக்கத்துல பக்கத்துல
ஸோ யாருமே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல அப்படின்றதுனால போகிற வழியில் வந்து சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணாவில் வண்டியை விட்டாச்சு. எல்லாத்துக்கும் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வாங்கி சாப்பிட்டுட்டு மறுபடியுமே கிளம்பிட்டோம். அன்னபூர்ணான்னா சொல்லவா வேணும், அப்படி இருந்துச்சு. சர்விங்கும் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக பண்ணாங்க. டக்கு டக்குன்னு எது தேவையோ வந்து வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவ்வளோ க்ர அந்த டென் தேர்ட்டி போல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்ரௌடு, அவ்வளோ ரஷ்ஷான டைமில் கூட அவ்வளோ நீட்டாக சர்வ் பண்ணாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வண்டியில் போகும்போது நல்ல ஒரு டான்ஸ் போட்டுகிட்டே நல்லா குத்துப்பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் போட்டுகிட்டே தான் போனோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப நல்லா சிரித்து ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக இருந்தேன்னே சொல்லலாம். அதுக்கு காரணம் இந்த பொண்ணு தான். அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டாக அவ்வளோ ஜாலியாக கொண்டு போனாங்க பஸ்ஸில் இருந்த எல்லாத்தையுமே. ஒரு டுவெல் தேர்ட்டி போல் வந்து காஃபி டீ கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்களாம் சாப்பிட்லான்னு சொல்லி வண்டி ஓரமாக நிறுத்திட்டு சாப்பிட்டுட்டு மறுபடியும் கிளம்பிட்டோம். தேனி கும்பக்கரை அருவிக்கு வந்து போயிட்டு போகலாம், போகிற வழி தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி போனோம். ரொம்ப மழை இல்லாதனால ஓரளவுக்கு தான் இருந்துச்சு, ஆனால் நல்லா இருந்தது. நிறைய டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கிறதுனால இந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் அதிகமான மக்கள் வரதான் செய்வாங்க. இன்றைக்கி சண்டே வேறு கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும்னு பார்த்தா அவ்வளோக்கா ரொம்ப கூட்டம் இல்லை. மழை இல்லாத காரணத்தினால தண்ணியும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தான் இருந்துச்சு, ரொம்ப அதிகமாகலாம் வர கிடையாது. சைட்லேயே நிறைய கடைகள் போட்டிருக்காங்க. நம்ம டவல் சப்போஸ் வந்து டவல் எடுத்துகிட்டு வரல, இல்லை மற்ற இன்னர்ஸ் எடுத்துகிட்டு வரல, நைட்டிஸ், அந்த பாவாடை, இந்த மாதிரி இப்போ ஜென்ஸுக்கு வந்து லோயர் டிஷர்ட் அந்த மாதிரி எல்லாமே கொடுக்குறாங்க. ஸோ இங்கே வந்து மாங்காய் நல்லா இருந்துச்சு, ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கி சாப்பிட்டோம்.
ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. நல்லா உப்பு காரம்லாம் போட்டு நல்லா கொடுத்துருந்தாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு முப்பது ரூபா, சின்ன பசங்களுக்கு இருபது ரூபா டிக்கெட் உள்ளே போகிறதுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டிக்கெட்டும் எடுத்துகிட்டு உள்ளே அப்படியே நடந்து தான் போனோம். பஸ் வண்டி பஸ் ஃபெசிலிட்டிஸுமே பேட்டரி கார் ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. நடக்க முடியாதவங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப லாங்கெல்லாம் இல்லை, வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ போய் பார்த்துட்டோம். பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் ரொம்ப அதிகமாகலாம் வரல, ஓரளவுக்கு தான் தண்ணி வந்துச்சு. அதையுமே நல்லா என்ஜாய் பண்ணி நல்லா சந்தோஷமாக குளிச்சுட்டு வந்தாச்சு.
சட்டை வேட்டை பிடிச்சிக்கிறியா?
ஆ
சட்டை வேட்டி பிடிச்சிக்கோ, நான் போய் பிடிச்சிட்டு வந்துடுறேன்.
பிடிச்சிக்கிறவா?
ம், கழட்டி வச்சுட்டு போகிறேன், பார்த்துக்கிறியா? செல்லெல்லாம் இருக்கு. இந்தா. செந்தில வரையா?
பார்த்து வழுக்குது,
துண்டு விழுந்துராம, துண்டு கலண்டுக்கிட்டு விழுந்துராம. அங்கே போகக்கூடாது போல. ஏய் சூப்பரா இருக்குல்ல, வா.
ஸோ ஃபஸ்ட்டு குளிக்க வேணான்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் சரி எல்லாருமே என்ஜாய் பண்ணுறதை பார்த்துட்டு நானும் குளிக்க ஆரம்பிச்சிட்டேன். சில பல ஃபோட்டோஸ் எல்லாம் போனவங்க எல்லாருமே எடுத்துக்கிட்டோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. தண்ணி ஃபர்ஸ்ட் வந்து கம்மியாக தான் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் குளிச்சு முடிச்சதுமே வந்து நேராக வந்து நாங்கள் மண்டபத்துக்கு போயிட்டோம். மண்டபத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா டைம் அதிகமாகிடுச்சு. ஸோ வந்து லஞ்சு வந்து எங்களுக்கு வந்து கம்மியாக தான் கிடச்சிது. சாதம், புளிக்குழம்பு, அப்பளம் மட்டும் தான் கிடச்சிது. மற்றது எல்லாமே தீந்துருச்சு. ஃபைவ் ஃபைவ் கிட்ட ஆயிடுச்சு நாங்கள் போகும்போது. ஸோ அதனால் வந்து சாதம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி இருக்கிறத வச்சு சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு முடிச்சதும் பார்த்தீங்கன்னா மண்டபத்தை போய் சும்மா ஒரு அப்படியே சுற்றி பார்த்தாச்சு. சுற்றி பார்த்துட்டு ரூம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கே போயிட்டு மறுபடியும் நைட்டு ரிசப்ஷனுக்கு வந்து கிளம்ப வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அதுக்காக வந்து நாங்கள் ரெடி ஆகிட்டு இருந்தோம். ரிசப்ஷனுக்கு வந்து ரெடி ஆகிட்டு சும்மா ஒரு பிக் எடுத்துகிட்டு ரிசப்ஷனுக்கு போயிட்டோம். அங்கே வந்து டிஜே வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் ஆங்கராக ஒரு பொண்ணு வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கிட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கான கேம் சொல்லி அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்குறது அந்த மாதிரி. அப்புறம் லேடிஸ் எல்லாம் கூப்பிட்டு நம்ம வந்து டெய்லி என்ன குழம்பு வைக்கிறோம்னு சொல்லி யோசிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கேம் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது.
இருங்க ஒரு நிமிஷம், கஷ்டப்பட்டு கூப்பிட்டுருக்கேன், இருங்க. ஓகேக்கா, வீட்டுல வந்து காலையில டெய்லி சமைக்கும் போது ரொம்ப குழப்பமா இருக்கும்ல, ரொம்ப குழப்பமா இருக்கு. என்ன குழம்பு வைக்கிறது இல்லைன்னா சட்டியை போட்டு உடச்சிடலாமா அப்படின்ற எண்ணம்லாம் வரும்ல. இப்போ வந்து எல்லாத்துக்குமே அதே இதுதான் இருக்கு. எனக்குமே அஃப்கோர்ஸ் வீட்டில் வந்து என்ன சமைக்கிறது, ஆனால் நான் சாப்பிட்றதுக்கு தான் செய்வேன், அது வேற விஷயம், அப்படி இருக்கும். ஸோ இப்போ வந்து ஆளுக்கு ஒரு ஒரு டிஷ் சொல்ல போறீங்க. எப்படி எப்படி செய்யணும்னா எனக்கு சொல்லி தர வேணாம் நீங்க.
நாங்கள் போனவங்க எங்கள் கூட வந்தவங்க பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. நல்லா என்ஜாய் பண்ணி போ போயிட்டு இருந்தது, நல்லா இருந்தது.
ஓகேவா? ஸோ மக்களே எல்லாருமே கவனிச்சுக்கோங்க, இவங்க வந்து சொன்ன டிஷ்ஷை திருப்பி சொல்லக்கூடாது. ஓகேவாக்கா? இப்போ இந்த அக்கா சாம்பார் சொல்லிட்டாங்கன்னா நீங்க சாம்பார் சொல்லக்கூடாது. நீங்க சாம்பார் சொல்லிட்டீங்கன்னா அவுட் ஆயிருவீங்க. அக்கா, பிரமீளா அக்கா, தேவி அக்கா. ஸோ ஓகே அக்கா வாங்க. நீங்க வரலைன்னா ரொம்ப நல்லாவே இருக்காதுன்னு ஃபீல் பண்றாங்க. எந்திரிச்சு வாங்க, பரவாயில்ல, ரெண்டு டிஷ் சொல்லிட்டு கூட போய் உட்காந்துக்கலாம். ஓகே, உங்க பேரு? உஷா அக்கா. ரேவதி அக்கா யாரு? உங்க நாத்தனார் வர விடுங்க, உங்களுக்கு உங்களுக்கு தனியா கேம் வச்சிடலாம். ஓகே மக்களே, இதுதான் கேம். இவங்க ஆளுக்கு ஒரு ஒரு டிஷ் சொல்ல போறாங்க. சொன்ன டிஷ்ஷை திருப்பி சொல்லிட்டாங்கன்னா அவுட். இப்படி வந்துருங்க, அவங்கள பார்த்து பேசுங்க. இப்படி ஆப்போசிட் வாங்க, வாங்க, முன்னாடி வாங்க. நம்ம சொந்தக்காரங்க தான் எல்லாருமே. வாங்க வாங்க. ஓகேவா? என்னென்ன டிஷ் சொல்றாங்கன்றதை ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் கேளுங்க. யாரு டிஷ்ஷை திருப்பி ரிப்பீட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க அவுட்டு. சொல்லுங்க. சிக்கன் சிக்கனை குழம்பு வைக்க போறீங்க. ஓகே. சாம்பார் சாதமா? சரி ஓகே. புளிக்குழம்பு, தயிர் சாதம், மோர் குழம்பு, வத்த குழம்பு. வா சூப்பர். புளிக்குழம்பு. புளிக்குழம்பு புளிக்குழம்பு யாரும் சொன்னாங்களா?
புளிக்குழம்பு சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க.
மூணாவது அக்கா தான் புளிக்குழம்பு சொல்லியிருக்காங்க பக்கத்துல. சரி ஓகே, இது ஃபர்ஸ்ட் ரவுண்ட்னால ஒரு ட்ரையல், இது இப்படி தான் போகும். ஸோ இனிமேல் யாரும் சொன்ன டிஷ்ஷை ரிப்பீட் பண்ணிடக்கூடாது. மட்டன் குழம்பு, மட்டன் சிக்கனாக தான் இருப்பாங்க போல அக்கா. புளி சாப்பாடு, புளி
புளி சாப்பாடு.
புளி குழம்பு தான் சொன்னாங்க, புளி சாப்பாடு சொல்லியிருக்காங்க. புளி சாதம் ஓகே. மீன் குழம்பு, குஸ்காவாக்கா சூப்பர். லெமன் சாதம், கருவாட்டு குழம்பு, வாவ். அப்பள குழம்பு. அப்பள குழம்பா? ஐயோ, அப்பளம் போட்டு குழம்பு வைப்பாங்களா?
இருக்கு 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 இருக்கு
அப்பளத்தை கொட்டுறது கசு கசுன்னு சாப்பிட தானக்கா செய்வாங்க.
இருக்கு.
அப்பளம் குழம்பு இருக்கு. ஓகே. என்ன பிரியாணி?
ஸோ அந்த கேம்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு நைட் வந்து டின்னரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பத்து பத்தரை கிட்ட ஆயிடுச்சு. அப்புறம் வந்ததுக்கு ரிசப்ஷனுக்கு வந்ததுக்கு எல்லா சைடில் இருந்து வளைச்சி வளைச்சி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து முடிச்சுட்டு பார்த்தா ஒரு குட்டீஸ் வந்து நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு. அவனையும் ஒரு கேப்சர் பண்ணிவிட்டு லெவன் ஆயிடுச்சு. நாங்கள் மறுபடியும் ரூமுக்கு போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா மார்னிங் வந்து முகூர்த்தத்துக்கும் வர வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ மார்னிங் முகூர்த்தத்துக்கும் கிளம்பி வந்துட்டோம். வந்ததுமே ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன். ஃபோட்டோ எடுத்ததுமே முகூர்த்தம் வந்து பார்த்திங்கன்னா நைன் தேர்ட்டி டு டென்க்குள்ளே தான். ஸோ வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு சாப்பிட போயாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்ததுமே வந்து கொஞ்சம் பிக்சர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு முகூர்த்தத்தை வந்து அட்டன் பண்ணியாச்சு. கரெக்டாக வந்து தாலி கட்டு நேரம் அந்த டைம் வந்து ஆச்சு. ஸோ அதையும் வந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை கூட அவ்வளோ ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்திருப்பாங்களான்னு தெரியல. நாங்கள் வந்து வளைச்சு வளைச்சு ஃபோட்டோஸும் வீடியோஸும் எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ எடுத்து முடிச்சுட்டு வந்து மறுபடியும் கிளம்பிட்டோம். கிளம்பி பக்கத்தில் வந்து வீரபாண்டியில் வந்து கௌமாரி அம்மன் கோயில்னு சொல்லிட்டு ஒரு கோயில், ஃபேமஸான கோயில். ஸோ அங்கே போயிட்டு வரலான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு வந்து சாமி தரிசனம்லாம் பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு கோயில். இவ்வளோதுக்கு இங்கே வந்து சண்டே தான், ஆனால் என்னன்னு தெரியல, நல்லா பொங்கல் வைக்கிறதும் நிறைய கூட்டம். கல்யாண முகூர்த்தன்றனால நினைக்கிறேன் கல்யாணம் கூட நடந்துச்சு. ஆனால் அன்றைக்கி வந்து இந்த கலெக்டர்ஸ் வந்திருந்தாங்க. அன்றைக்கி அந்த ஏரியா கலெக்டர் வந்திருந்தாங்க. ஸோ நல்லா சாமி தரிசனம்லாம் பார்த்து முடிச்சிருந்தோம். நல்ல ரஷ்ஷாகவே இருந்தது. அண்ட் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு எந்த கோவிலுக்குமே முதல் முறையாக போகும்போது வந்து ஃபர்ஸ்ட் டைம் போனீங்கன்னா நீங்கள் வந்து நெய் தீபம் வாங்கி ஏற்றுங்க, அது ரொம்பவுமே சிறப்புன்னு சொல்லுவாங்க. எல்லா டைமும் ஏற்றலாம், ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது இன்னும் கொஞ்சம் பெட்டர். நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லது, சிறப்பு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நானுமே ஃபர்ஸ்ட் டைம் போனதுனால ரெண்டு நெய் தீபம் வாங்கி ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அண்ட் இந்த அம்மனோட சிறப்புகள் அண்ட் வரலாறு வந்து எனக்கு தெரியாது. நான் கண்டிப்பாக வந்து இதை போய் கூகுளில் வந்து செக் பண்ணி இது என்னன்ற மாதிரி தெரிஞ்சுக்குவேன். அண்ட் போனதுக்கு ஒரு பிக்ஸும் எடுத்துகிட்டு அடுத்து வந்து suruli போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியிருந்தோம். நாங்கள் போன டைமாக என்னன்னு தெரியல, யானை வந்து கேட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. யானை வந்துட்டுருக்கு, அதனால கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, உள்ளே அலௌடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வந்து தான் வந்துட்டு பக்கத்தில் வந்து ஒரு ஆறு ஓடுது, அங்கே போய் பார்க்கலான்னு சொன்னால் தண்ணி கம்மியாக தான் இருந்தது. ஸோ போய் அங்கேயுமே காலை நனைச்சிட்டு மறுபடியும் கிளம்பிட்டோம். ஓகே, லஞ்ச் டைம் ஆனதுனால சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு வந்துட்டோம். நம்ம வெளியில் வந்தாலே என்ன ஆர்டர் பண்ணுவோம், பிரியாணி தான். அஸ் யூஷுவல் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நல்லா சாப்பிட்டதுக்கு அதுக்கும் வண்டிக்குள்ளே சாங்ஸ் எல்லாம் போட்டு நல்லா வைப் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். அடுத்து வந்து எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கூகுளெல்லாம் செக் பண்ணி பார்த்தோம். நியர்பை டூரிஸ்ட் பிளேஸ் அந்த மாதிரிலாம் செக் வந்துட்டோம். சரி மறுபடியும் வந்து திரும்பி வர வழியில் அந்த சொன்னில வீர வீரபாண்டி கோயிலுக்கு பின்னாடி வந்து நல்ல ஒரு ஆறு ஓடுதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ரொம்ப நல்லாவே இருந்தது. ஏன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக வந்தது, மழை சீசன் இல்லாதனால வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருந்தது குளிக்கிறதுக்கு. அங்கேயே நல்லா ஒரு ஒன் ஹவர் கிட்ட நல்லா ஆட்டம் போட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு நல்லா ஃபன் பண்ணிட்டு இருந்தோம்.
ஏடா டேய்.
அங்கேயும் நல்லா குளிச்சு முடிச்சுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். பேக் வந்து கோயம்புத்தூர் கிளம்பியாச்சு. வர்ற வழியிலேயும் நல்லா டான்ஸு என்ஜாய் பண்ணிவிட்டு அண்ட் ஒரு ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் போல் வந்து ஓரமாக நிறுத்தியிருந்தாங்க, டீ காஃபி சாப்பிட்றவங்களாம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு. அண்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செராமிக்ஸ் பவுல்ஸ் எல்லாமே இருந்தது, நல்லா அழகாக இருந்தது. வாங்கலை, பட் வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு இருந்தேன். ஒரு பாப்பா என்னையவே பார்த்துட்டு இருந்துச்சு, அதையும் தூக்கி நல்லா கொஞ்சம் கொஞ்சம்னு கொஞ்சியாச்சு.
இங்கிட்டு பாரு. நீ அப்படி இப்போ காமிச்ச.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லா என்ஜாய் பண்ணி ஃபன் பண்ணி நல்லா ஜாலியாக இருந்துட்டு மறுபடியும் வந்து கோயம்புத்தூர் வந்துட்டோம். நாங்கள் வீட்டுக்கு வரும்போது டுவெல் கிட்ட ஆகிடுச்சு டைமு. ஸோ நல்லாவே என்ஜாய் பண்ணேன். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு ரீச் ஆகும். கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு வந்து என்ஜாயபிளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.